சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு திமுக சொந்தம் கொண்டாடுவதா இறங்கி அடிக்கும் அன்புமணி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி தொடர்ந்து பல்வேறு அறிக்கைகளையும் போராட்டங்களையும் நடத்தியுள்ளனர். அந்த வகையில் கர்நாடகம், பீகார், ஒடிஷா ஆகிய மாநிலங்களை தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு முழு அளவில் தொடங்கப்பட்டிருக்கிறது. சமூக நீதியை நேசிப்பவர்களுடைய செவிகளில் இச்செய்தி தேனாக பாய்கிறது. ஆனால் சமூக நீதியின் தொட்டிலான தமிழ்நாடு இந்த செய்தி செவிகளால் விழுந்து விடாமல் காதுகளை மூடிக்கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசை பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏற்கனவே கடுமையாக விமர்சித்திருந்தார். ஆனால் தமிழக அரசோ சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுத்தால்தான் அதிகாரப்பூர்வமாக இருக்கும் என்று தெரிவித்து வந்தது. இந்நிலையில் மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பதோடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என அறிவித்துள்ளது. இதற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வரவேற்றுள்ளனர். இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்த போது மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்போம் எடுப்போம் என அறிவித்துள்ளது. இதை பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கான கடிதங்கள், சந்திப்புகளையும் நடத்தியுள்ளார். இப்போது சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் எடுக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் அதற்கு காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சொந்தம் கொண்டாடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என தெரிவித்தார். உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பிய அவர், ஆட்சி அதிகாரம் இருந்தபோது திமுக, காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக ஒன்றும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு மட்டும்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் தமிழகத்தில் உள்ள அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க கேஸ்ட் சர்வே அவசியம் என்றும் அதனை தமிழக அரசு தான் எடுக்க வேண்டும் என்று அன்புமணி கேட்டுக்கொண்டார். கேஸ்ட் சென்சஸ் வேறு, கேஸ்ட் சர்வே வேறு என்றும் தெரிவித்த அவர், தமிழகத்தில் பின்தங்கிய மக்களுடைய நிலை பற்றி உண்மையான விவரத்தை அறிந்து கொள்ள தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் தமிழக மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு வசதிகள், பொருளாதாரம் குறித்த முழுமையான விவரங்கள் தெரிய வரும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई एक लोग
श्रेयस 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 भाई, ले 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 हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई एक लोग
back back look back look back.
अच्छा हाँ।
Shreyas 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 भाई, ले ले ले, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
Shreyas श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।